அவர் ஃபைவ் பிப்டி சிக்ஸ் ஓம் காலராத் யாருடாது திவ்யாவா குட் மார்னிங் குடிச்சுட்டியாமா குடிச்சிட்டேடி வெள்ளிக்கிழமை அதுவுமா எழுந்த உடனே இப்படி ஒரு போய் சொல்லட்டுமா ஏம்மா வெள்ளிக்கிழமை அதுமா எழுந்த உடனே இப்படி திட்டுமா உங்க அப்பா இப்படி தெரியும் கட்டாதே நீ என்ன மாட்டி உங்க ரெண்டு பேருக்கு நான் கஷ்டம் என்ன தெரியல என்ன சொல்லட்டுமா ஒரு கப் காபி பாதில ப்ளீஸ் மா ப்ளஸ் மா ப்ளீஸ்

யாராவது என்ன எதுன்னு கேட்டா எதிர்த்து வேற பேசுறேன் என்ன பார்த்து என் தங்கிங்க வேற கெட்டு போறாங்க என்னைக்கு நான் பெரியவங்க பேச்ச கேட்க ஆரம்பிக்கிறேனோ தான் உருப்பிடுவேன் இன்னைக்கு இவ்வளவுதானா இல்ல வேற ஏதாவது போய் குளிச்சுட்டு

வீட்டுக்கு போலயா போறது இல்ல என்ன சின்ன பிள்ளை மாதிரி பேசிட்டேன் போறது இல்ல போறது இல்ல போறதுல தாத்தா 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 தா லாலா அம்மா அப்படி

அவரு பாவம் உங்ககிட்ட ஏதோ கொஞ்சம் தனியா பேசணுமா அதனாலதான் இவ்வளவு நேரமா காத்துட்டு இருக்காரு அவர்கிட்ட கொஞ்சம் மரியாதை பேசு ரவுடி மாதிரி பேசாத நீ செஞ்சதுக்கு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கும்போது

உங்களே உங்க குடும்பத்தை அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக நான் அப்படி நடந்துக்கல எங்கள் அப்பா அம்மா நான் நல்ல பொண்ணு அடக்கமான பொண்ணு குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு அப்படி இப்படின்னு நிறைய சொல்லியிருப்பாங்க ஆனா நான் அப்படி இல்லை என்கிட்ட நிறைய குறை இருக்கு கோபம் பிடிவாதம் திமறு ஈகோ எல்லாம் உண்டு பொறுப்பு கிடையாது அக்கறை கிடையாது இப்படி நிறைய இதெல்லாம் நான் ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னா என்னை பத்தி நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு ஒரு நல்ல மனைவி இருப்பேன்னு எனக்கு தோணலை நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன் இதுக்கு மேலேயும் நீங்க தான் சொல்ல விரும்புறீங்க இப்போ எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமாயோ நான் என்ன ஜானகையே மாப்பிளா எப்படி எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கேன் நல்லா படிச்சவர் எக்ஸலன்ட் ஜாப் பிஹேவியர் சயின்ஸ்ல டீச்சர் கூட சப்மிட் பண்ணிருக்காரு இப்ப மாமா கப்பிட ஆரம்பிச்சேன் இவ ஊட சுத்திட்டு வர்ற வரைக்கும்

அக்கா பே பே தாலிகடை கொண்டு போய் பேர் பாரு அம்மா சொன்ன போது அம்மா முஞ்சே பாக்க ஒரே சந்தோஷம் வெக்கந்தா நமக்கெல்லாம் பிடிச்சிருக்கு ஆனா दिव्याக்கு பிடிச்சிருக்கான்னு என்ன கேக்கலையே உனக்கு பிடிச்சிருக்கல எனக்க பிடிக்கல இவ கடக்குறா போய் இவ என்ன அவர் இன்டெலிஜென்ட் தெரியுமா நல்லதெல்லாம் இந்த வைஸ்லே ஒரு பர்சனல் மேனேஜர் தெரியுமா பிடிச்சிருக்குன்னு சொல்ல மல்லிகா ஏமா உனக்கு பிடிக்கல பிடிக்கல அதனால பிடிக்கல அவர் ரொம்ப நல்ல சாய்ஸ்னு நான் நினைக்கிறேன் அப்ப நீயே அவர் கல்யாணம் பண்ணிக்கோ திவ்யா இத பார் ஏ மாட்டேங்கற எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம் சின்ன குழந்தை மாதிரி பேசாத அப்ப சின்ன குழந்தை மாதிரி என்ன நடத்தாதீங்க என் விருப்பத்துக்கு மரியாதை கொடுங்க எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம் பின்ன எப்ப பண்ணிப்பியா எப்ப தோணுதோ அப்ப பண்ணிக்கிறேன் ஆமா உனக்கு 55 வயசுல தோணும் நான் இன்னும் படிக்க போறேன் கல்யாணம் வந்து படியே படிச்சிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்புறம் இந்த மாதிரி நல்ல இடம் கிடைக்காது இல்ல பாருமா நான் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் இன்னும் நாலு வருஷத்துல ரிட்டையர் ஆக போறேன் உனக்கு கீழே ரெண்டு தங்கங்க இருக்காங்க உங்க எல்லாரையும் நல்லபடியா நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் நீ இஷ்டப்படும் போது கல்யாணம் பண்ணி கொடுக்க என்னால முடியாதுமா இது ரொம்ப நல்ல இடம் படிச்ச மாப்பிள்ள கல்யாணத்தை கூட சிம்பிளா பண்ணா போதும்னு சொல்லிட்டாங்க வரதட்சணையே வேண்டாம்னு சொல்லிட்டாங்க இதை விட நல்ல இடம் எங்கம்மா கிடைக்கும் எங்க உங்க பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறீங்களா இல்ல விற்க பாக்குறீங்களா எவனாவது வரதட்சணை வேணாம்னு வந்தா உடன கட்டி கண்டித்துவிங்க